விஜய் அவர்கள் நடத்திய அரசியல் மாநாடு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசிய பேச்சானது திராவிட கட்சிகள், அதாவது முக்கியமா திமுக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி சொல்லணும். டைரக்டாவே விஜய் வந்து இப்படி பேசுவாரா அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் வந்து நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டாங்க. விஜய் வந்து டைரக்டா நேரடியாக திமுக வந்து எதிர்த்து பேசுவாருன்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு பார்க்கல. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் அறிவித்த ஒரு அறிவிப்பானது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய அளவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா VCK மத்தியில மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ச்சியாக VCK தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அதிகார பகிர்வு வந்து தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டே இருந்தாரு. இதை நடிகர் விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் அறிவிச்சதால பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தொண்டர்களும் அது மட்டும் இல்லாம செய்தியாளர்களும் தொடர்ச்சியாக திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இந்த கேள்வி முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. விஜய் அவர்கள் பேசிய அதிகார பகிர்வு பார்த்தீங்கன்னா விசிகோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து என்னவா இருக்கிறது அப்படிங்கிற ரீதியில் வந்து தொடர்ச்சியாக கேட்கப்பட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம உங்களோட கோரிக்கை தானே விஜய் அவர்களும் பேசியிருக்காரு, அதனால நீங்க வந்து விஜயோட கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா அப்படிங்கிற ரீதியில் வந்து பல்வேறு மீட்டிங்ல வந்து செய்தியாளர்கள் தொடர்ச்சியாக VCK தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு கேள்வி வந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. தொடர்ச்சியாக இந்த கேள்வியில முன்வைத்ததால ஒரு கட்டத்துல வந்து கடுப்பான தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இது மாதிரி விஜய் வந்து இப்பதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதனால வந்து இதுக்கும் அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில VCK வந்து நிலையா தான் இருக்கு, எங்களோட கூட்டணி வந்து யாராலும் உடைக்க முடியாது, இந்த கூட்டணியை உருவாக்கியதில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு, அது மட்டும் இல்லாம இது கொள்கை ரீதியில உருவான கூட்டணி, அதனால வந்து விஜயோட எவ்விதமான அறிவிப்புக்கும் நாங்கள் வந்து தலையசைக்க மாட்டோம், தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் தான் பயணிப்போம் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காரு. மற்றபுறம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக விஜய்க்கு வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காரு. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆதரவு யார் தெரிவிச்சுன்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். விஜய்க்கு வந்து நாங்க வந்து தொடர்ச்சியாக ஆதரவு அளிப்போம், நானும் விஜயும் தம்பி தான், அவர் என்னோட தம்பி, அவர் வந்து அரசியலுக்கு வந்து எங்களுக்கு சந்தோஷம் தான், நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்துதான் தேர்தல் சந்திப்போம் அப்படிங்கிற ரீதியில இருந்து பல்வேறு ஆதரவு வந்து தொடர்ச்சியா தெரிவிச்சுதான் இருந்தாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் மாநாட்டுல நாம் தமிழர் கட்சியையும் சேர்ந்து சீண்டியதால நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல விஜய் அவர்கள் மீது கோபம் ஏற்பட்டு அவருடைய பொதுக்கூட்ட மேடையில விஜய் வந்து மாணவரியா விமர்சிச்சிருந்தாரு. நீ நானும் எதிரி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அரசியல் வந்தா என்னுடைய கொள்கைக்கு யார் எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து என்னுடைய எதிரி தான் அப்படிங்கிற ரீதியில அவர் பேசிய பேச்சு வந்து தமிழக அரசுல தொடர்ச்சியாக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம விஜய் ரசிகர்களும் நாம் தமிழர் ரசிகர்களும் பாத்தீங்கன்னா இணையத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு வாரே நடத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவுல ஒரு போர் தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். இந்த ரீதியில தான் விஜய் அவர்களுடைய பேசிய அந்த அதிகார பகிர்வு அப்படிங்கிற ரீதிக்கு வந்து பாமகவோட தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து கேள்வி முன்வைக்கிறாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா விஜயோட கோரிக்கை, விஜயோட அழைப்போனா அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக பாமக வந்து நாங்கள் இது மாதிரி அரசியல் அதிகார பகிர்வுங்கிறது நாங்கள் தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்கோம். 2026லயும் அரசியல் பகிர்வுடன் கூடிய அனைத்து கட்சியிலும் கூடிய ஒரு கூட்டணி ஆட்சி தான் 2026ல வந்து அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கண்டிப்பா 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற ரீதியில வந்து பதில் சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே இது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அமையுமா? ஒருவேளை வந்து பிஎம்கே, ஒருவேளை பிஎம்கே விஜய் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு கேள்விகள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பா போக போக தான் தெரியும். 2025ல மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2026 தேர்தலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றமா தான் இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் இருக்கு. விஜயோட வருகை வந்து தமிழக அரசியல பல்வேறு திருப்பு முனைகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம் மக்களே.